KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். கடந்த சில தினங்களாக சோசியல் மீடியாக்களிலும் நியூஸ் சேனல்களிலும் ஒரு வதந்தி பரவி வருகிறது. சீனாவில் HMPV என்ற வைரஸை பாதிக்கப்பட்டு மக்கள் கொத்து கொத்தாக இறந்து வருகிறார்கள், ஹாஸ்பிட்டலில் கூட்டம் வழிஞ்சு வழிகிறது, மயானங்கள் கூட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரவி வருகிறது. இது கொரோனா வைரஸை போன்று பெரும் ஆபத்தை விளைவிக்கலாம், உலகம் முழுவதும் பரவலாம், பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு செய்தி பரவுகிறது. இதை பற்றி பயப்படாதீங்க, இது உண்மைக்கு புறம்பான வதந்தி ஆகும். இதை பற்றி விவரமாக பார்ப்போம். நான் டாக்டர் முகமது கிசார். KidsDr YouTube channel subscribe பண்ணுங்கள், இதை பிறருக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். கொரோனா வைரஸுக்கும் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, கொரோனா வைரஸ் 2019 முதல் முதல்ல சைனா யூஹானில் கண்டுபிடிக்கப்பட்ட போது பரவிய போது அது மனித குலத்துக்கு அப்போது தான் முதல் முதல்ல புதிதாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி மனித குலம் அதை வந்து சந்தித்ததே இல்லை. அதனால் மனித இம்யூன் சிஸ்டத்துக்கு அதை எப்படி எதிர்கொள்வதுக்குன்னு தெரியாமல் மக்கள் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டு ஒரு பேண்டமிக் உருவாகி அதிக உயிரிழப்புகளும் அதிக அட்மிஷன்களும் நடைபெற்றன. ஆனால் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என்பது இன்றைக்கு நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட வைரஸ் இல்லை, இது மனித குலத்திற்கு புதிதான வைரஸ் அல்ல. இது 2001ஆம் ஆண்டு நெதர்லாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் பல ஆண்டுகளாக இது மக்களிடையே அப்போதைக்கே பரவி வருகிறது. இந்த ஹியூமன் மெட்டோநியூமோ வைரஸ் என்றால், நியூமோ என்றால் லங்ஸ், அதாவது சுவாச பாதையை பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ் நோய். கொரோனா வைரஸை பொண்ணு வச்சுக்கோங்க. இந்த ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸை நம்ம கொரோனா மாதிரி ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், கூலான கிளைமேட் இருக்கும்போது அந்த சீதோஷண நிலைமை சில வைரல் இன்ஃபெக்ஷனை வந்து அதிக பரவக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சில வைரஸ்களான adeno virus, rhino virus, influenza virus, para influenza virus, respiratory syncytial virus, இது போன்ற வைரஸில் ஒன்று தான் ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ், அதாவது HMPV virus. ஒரு ஆய்வுப்படி குழந்தைகளை தாக்கக்கூடிய ரெஸ்பிரேட்டரி இல்னஸ், அதாவது சுவாச தொற்றுகளில் வந்து 10% ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் பாதிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் பாதிக்கப்பட்டால் மற்ற ஃப்ளூவை போன்று கோல்டை போன்று தன்னாலே சரி வருவாங்க. வெறும் 10% குழந்தைகளுக்கு தான் வந்து சீரியஸான பாதிப்பை ஏற்படுத்தும்.
இந்த மெட்டாநியூமோ வைரஸ் என்பது ஒரு RNA virus. இது பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு ஒரு மூக்கு ஓட்டம், தும்மல், மூக்கடைப்பு, இருமல், ஃபீவர், ஸ்கின் ரேஷஸ் இது மாதிரி மற்ற கோல்டு மாதிரி ஃப்ளூ மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படுத்தலாம். ஆனால் ஒரு வயசுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கும் 65 மேற்பட்ட பெரியவங்களுக்கும் இன்னும் இம்யூன் சிஸ்டம் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கிற அவங்களுக்கும் வந்து இது வந்து கொஞ்சம் சீரியஸான எஃபெக்டை ஏற்படுத்தலாம். அந்த சீரியஸான காம்ப்ளிகேஷன் என்பது ஒரு ப்ராங்கைட்டிஸு, நிமோனியா, ஒரு மூச்சு திணறல், வீசிங் அதிகப்படுத்துறது, இதே மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தலாம். ஸோ இது வந்து ஏற்கனவே மனித குலத்தை பாதித்த வைரஸ் தான். பொதுவாக 5 வயசை கடந்த எல்லா குழந்தைகளும் ஏதாவது ஒரு தவணையில் வந்து இந்த வைரஸ்லாம் பாதிக்கப்பட்டனால அவங்களுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிருக்கும். அதனால் கொரோனாவை போன்ற இந்த வைரஸ் வந்து மிக பாரதூரமான விளைவுகளையோ அல்லது பரவலையோ அல்லது மரணங்களையோ ஏற்படுத்தாது. சரி, இது எப்படி பரவுதுன்னு பார்த்தோன்னா, ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸு ஏரில், அதாவது நம்ம தும்மும் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளோ பெரியவங்களோ தும்மும் போதோ இருமும் போதோ அந்த ஏர் டிராப்லெட் மூலம் காற்றில் பரவுகிறது. மேலும் அந்த கண்டாமினேட்டட் கையோட நம்ம வாயில் அல்லது மூக்கில் வைத்து அது மூலமாக பரவுகிறது. சர்ஃபேஸில், கட்டிலில், லேப்டாப்பில், கீ செயினில், ஃபோனில் அந்த வைரஸ் இருமல் போது இருக்கும்போது அதை தொட்டு நம்ம மூக்கில் வைக்கும்போது, வாயில் வைக்கும்போது பரவுகிறது. ஹேண்ட் ஷேக்கிங் மூலமாக, ஹக் பண்ண மூலமாக, கிஸ் பண்ண மூலமாக பரவுகிறது. சரி, இது பரவலை எப்படி தடுக்கலாம்னா, அடிக்கடி கையை கழுவிக்கிறணும், ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கணும், இருமும் போது அந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்ணணும், மூக்கை வாயை அடிச்சு இருக்கணும், சர்ஃபேஸை தொட்டால் உடனே கையை கழுவிக்கணும், சர்ஃபேஸ் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிறணும். இந்த ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் என்பது பொதுவாக எல்லா குளிர்காலங்களிலும் வரக்கூடியது தான். ஆனால் சீனாவில் வருஷ வருஷம் இதே மாதிரி ரெஸ்பிரேட்டரி வைரஸ்கள், அதாவது rhino, adeno, respiratory virus, influenza, para influenza, அதோடு சேர்ந்து ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ்கள் பாதிக்கப்படக்கூடியது தான். மேலும் இந்த குளிர்காலத்தில் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கீழே போகிறதுனாலையும் இது கூட சேர்ந்து இந்த சைனீஸ் நியூ இயர் வரனால வந்து அதிகமான மக்கள் கூட்டம் புழங்கினாலையும் இந்த வைரஸ் ரேப்பிடாக பரவுகிறது. அதனால் சமூக வளத்தில் வந்து மாதிரி வதந்தி மாதிரி இது வந்து அதிக உயிர்களை ஏற்படுத்துகிறது, அதிக ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஏற்படுத்துகிறது வந்து தவறான தகவல். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இதை பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், KidsDr. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.